நீங்க நற்செய்தி பணியாளராக மாற வேண்டும் என்றால் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். முதலாவதாக பரிசுத்த ஆவியால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். எதனால? பரிசுத்த ஆவியானவரால நீங்கள் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். எப்போ இந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சியாக மாறினான்னு கேட்டாங்கனாக்க, அந்த பெந்தகோஸ்தே பெருநாள்ல எப்ப பரிசுத்த ஆவியானவர் அக்கினி ரூபமாக வந்து அந்த சீடர் மீது இறங்கினாரோ அப்பதான் அவர்கள் சாட்சியாக மாறினார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது பொழியப்படவில்லை என்றால் உங்களால இயேசுவுக்கு சாட்சியாக வாழவே முடியாது. இந்த பெந்தகோஸ்தே பெருநாள் வருகின்ற பொழுது என்னையும் உமது ஆவியால அபிஷேகம் பண்ணுங்க. ஆவியின் கொடைகள், வரங்கள், கனிகள் எனக்கு வேண்டும் ஐயா, உமக்கு சாட்சியாக நான் மாறணும் அப்பா என்று சொல்லி நீ வாஞ்சியோடு ஜெபித்தால், கண் விழித்து ஜெபி. அதிகாலை 3 மணிலிருந்து 6 மணி வரை 1 மணி நேரம் எடுத்து நல்லா துதிச்சுனே வா. ஆண்டவரே, இந்த வருஷம் பெந்தகோஸ்தே பெருவிழாவில என்னை நிரப்புங்க, உமது அக்கினி ரூபமாக என்னை மாத்துங்கப்பா, உமக்கு சாட்சியா நான் வாழணும்னு சொல்லிட்டு நீ வாஞ்சியோட ஜெபித்தால் தான் அவர் உனக்கு கிடைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்களை வாசியுங்கள். யோவேல் புத்தகம், book of Joel chapter 2 verse 28 and 29. அதற்கு பின்பு நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருவேன். உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர். முதியோர் கனவுகளையும் உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் காண்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? இறுதி நாளில மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன். யார் மேல? எல்லார் மேல என் ஆவியை பொழிவேன். நீங்க ஒவ்வொருத்தரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். வருவான், இந்த வருஷமும் ஃபாதர் தியானம் வைப்பாரு, வந்து வந்து மாசம் அட்டன் பண்ணிட்டு போயிடுவான். இது நினைக்காதீங்க ஐயா. நான் இந்த வருஷம் இந்த நாள்ல இன்னைக்கு உமது ஆவியால் நிரப்பப்படணும்பா, உமது அக்கினியால் நிரப்பப்படணும் ஆண்டவர்னு சொல்லிட்டு நீ வாஞ்சியோட ஜெபி. என்னை நிரப்பி ஆண்டவர் உன்னையும் நிரப்புவார். ஹல்லேலூயா. சிறியோர் மேலும் பெரியோர் மேலும் என் ஆவியை நான் பொழிந்தருள்வேன். உங்கள் முதியோர் கனவுகளை காண்பார்கள், இளைஞர்கள் காட்சிகளை காண்பார்கள். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் உங்க கூட பேசுவார். நீங்க யாரும் அங்கேயும் இங்கேயும் ஓட தேவையில்லை. நீ முட்டி போட்டு கையை உயர்த்தினா நீ தூங்கும் போது ஆண்டவர் கனவு வழியா உன்னோட பேசுவார். உனக்கு அபிஷேகத்தை நீ வாஞ்சியோட நீ ஜெபித்து பெற்றுக்கொண்டாய் என்றால் காட்சி வழியாக உன்னோடு பேசுவார். ஆண்டவர் உன் பக்கத்தில் இருக்கிறார், உன் கூட இருக்கிறார். அவர் உன் கூட இருக்கும் பொழுது நீ வேதனைப்பட்டு கலங்கி எங்கேயும் ஓட தேவையில்லை. ஆண்டவரே என்னை நிரப்புங்க ஐயா அப்படின்னு சொல்லி வாஞ்சியோட ஜெபித்து பார். என் தேவன் உன்னை நிச்சயம் நிச்சயமாக நிரப்புவார். ஹல்லேலூயா.
திருத்தூதர் பணிகள் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அத்தனை சீடர்களும் ஒரே மனத்தோராய் அந்த மேல் அறையிலே அன்னை மரியாளோடு சேர்ந்து 120 சீடர்கள் ஒரே மனதாய் ஜெபம் பண்றாங்க. எப்படி? ஆண்டவரே அந்த துணையாளர் எனக்கு வேணும், அந்த அபிஷேகம் வேணும்னு சொல்லிட்டு ஒரே மனதாய் அவங்க ஜெபம் பண்ணாங்கங்க. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 10 நாள் ஜெபம் பண்ணாங்க. அந்த 10வது நாள் அபிஷேகம் வரலனாலும் தொடர்ந்து இன்னும் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்களா? இந்த வாஞ்சை உங்களுக்கு வேணும். லீவ் விட்டாச்சு, ஸ்கூலு லீவ் விட்டாச்சு, 2 மாதம் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு நாள் தியானத்துக்கு போயிட்டோம், இருக்கிற மீதி நாளில் அப்படியே பிக்னிக் நம்ம போயிட்டு வருவோம், அப்படியே ஒரு சுத்து சுற்றி வருவோம்னு முடிவு பண்ணியிருக்கிறியே. முதல்ல நீ என்ன முடிவு பண்ணணும்? இந்த பைபிளை ஒரு முறை நான் படித்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடி. எத்தனை பேர் பைபிளை முழுசாக படிச்சிட்டீங்க? ஒரு முறை கை தூக்குங்க பார்க்கும். 2 முறை, 2 முறை படிச்சவங்க, 3 முறை, 4. இதுக்கு மேலே மேலே போவானா? யார் கையும் மேலேயும் போவாதுன்னு நினைக்கிறேன். கிறிஸ்தவ பெருமக்களே, நானும் கேட்பேன், இந்த 2 மாதம் லீவ் முடிச்சுட்டு ஜூன் மாதம் திரும்பவும் கேட்பேன், எத்தனை பேர் பைபிளை ஒரு முறை முழுசாக படித்து முடிச்சிட்டீங்க இந்த லீவுலன்னு கேட்பேன். அப்போ கை மேலே போகுமா போவாதா? பிக்னிக்கு எத்தனை பேர் போனீங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் கையை தூக்குங்க. லீவ் விட்டாச்சு ஃபாதர், குழந்தைங்களாம் கூட்டின்னு எங்கேயாவது சுத்த போகணும், போர் அடிச்சு நீ எங்க வேணாலும் போ, சரி பைபிளை எடுத்துனே போ, காலையில ஒரு அதிகாரம் படி, சாயந்தரம் ஒரு அதிகாரம் படி, ஒவ்வொரு நேரம் அந்த பைபிளும் கையுமா இருந்தீன்னா உன் பிக்னிக்கு ஆசீர்வாதமா என்ன ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். ஆண்டவர் படைச்ச உலகம், போய் பாருங்க. ஆண்டவரை விட்டுட்டு தனியா போயிடாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் யாரெல்லாம் காத்திருந்து வாஞ்சையோடு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் கிடைப்பார். வாஞ்சையோட ஜெபி. ஒரு முறை கூட நீ பைபிளை படிக்கலனா நீ எல்லாம் கிறிஸ்தவன் என்று சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. அடுத்த முறை ஜெப கூட்டத்துக்கு வராதீங்க. பைபிளை படிச்சு முடிச்சுதான் வருவேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதியை எடு. நீ படி, என் ஆண்டவர் உன்னை நிரப்புவார். நீங்க தான் இருக்கிறீங்களே ஃபாதர், நீங்க படிச்சு போதீங்க, நாங்க வந்து கேட்டுட்டு போறோம், மாசம் மாசம் கரெக்டாகவும் வந்துடுறோன்னு சொல்லிட்டு. இது வேணாம் ஐயா, நீ மாறணும். ஆண்டவருடைய ஆவியானவர் உள்ளத்துல இறங்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கமே ஒழிய இங்க பெரிய டிராமா போட்டு டான்ஸ் ஆடணும்னு எங்களுக்கு நோக்கம் இல்லை ஐயா. நீங்க ஒவ்வொருத்தரும் வேத புத்தகத்தை கையில் எடுத்து இயேசுவுக்கு சாட்சியாக மாறுங்கள். இதுதான் உயிர்த்த ஆண்டவர் கொடுத்த கட்டளை. உலகம் முழுவதும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்று. எவன் என்ன சொன்னாலும் சரி, யாரு என்ன சொன்னாலும் சரி, ஐயோ 4 பேருக்கு சொன்னா, இங்க ஜெபம் நடத்தினா அங்க ஜெபம், அவங்க இப்படி சொல்றாங்க, எதை பத்தியும் கவலைப்படாத. நீ யாரு? ஆண்டவருடைய இந்த கழுதை யாருக்கு தேவை? கழுதைன்னா கல்லடி பட தான் செய்யும். கல்லடி பட்டு அடி வாங்கி மிதி வாங்கி தான் நற்செய்தியை போதிக்கணுமே ஒழிய, உன்னை யாரும் தேரில் கூட்டின்னு போய் அப்படியே மேலேயே வள வந்து போதின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு என்ன இதுவரையும் அப்படி சொன்னதும் கிடையாது. நானும் அடி வாங்கி மிதி வாங்கி இடிபட்டு தான் நற்செய்தியை போதிக்கிறேனே ஒழிய மற்ற எந்த விதத்திலும் கிடையாது. நற்செய்தியை போதித்த அத்தனை சீடர்களுக்கும் துன்பங்கள் நிச்சயம் நிச்சயமாக உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, கொடிய விலங்குகளுக்கு மத்தியில ஒரு ஆட்டுக்கிடாயை நான் அனுப்புறேன், அப்பா மக்கள் உங்களை அடிப்பாங்க, இகழ்வார்கள், துன்புறுத்துவார்கள். ஒரு நகரத்துல துன்புறுத்துனா இன்னொரு நகரத்துக்கு ஓடி போங்க, காலில் இருக்க தூசியை தட்டி விட்டுட்டு போங்க. அந்த நகரத்துல உங்களை துன்புறுத்துனா இன்னொரு நகரத்துக்கு போங்க. இப்படி ஒவ்வொரு நகரமா மாறி மாறி போயினே இருங்க. இப்படியே நீங்க போனா கூட நான் வர்றதுக்கு முன்னால இந்த உலகம் முழுசும் எல்லா பகுதியும் நீங்க சந்திச்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு பாருங்க. உலகத்துல எவ்வளவோ பகுதிகள் இன்னும் இருக்கின்றன ஆண்டவர் இயேசுவை அறியாத பிள்ளைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பரிசுத்த ஆவியை பெறுவதற்கு 40 நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாருங்க. எத்தனை நாள்? அவர் பணியை தொடங்குவதற்கு முன்பாக 40 நாள் கடும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணது பிற்பாடுதான் சொல்றாரு, ஆண்டவரின் ஆவி என் மேலே. லூக்கா 4ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவருடைய ஆவி என் மேலே எப்ப சொன்னாரு? 40 நாள் உபவாசம் இருந்து ஒருத்தர் இருந்து ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் பரிசுத்த ஆவியானவர் இயேசு மீது இறங்கி வந்தார். யாருக்கு? யார் மேல? இயேசு மீதுங்க. இயேசு கடவுள். அவர் கடவுளா இருந்தாலும் 40 நாள் உபவாசம் இருந்து ஒருத்தர் இருந்து பாலைவனத்துல தனியா ஜெபம் பண்ண பிற்பாடு தான் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார். அன்னாள் குழந்தை இயேசுவை காணிக்கையா கொடுக்கும் பொழுது தேவாலயத்தில் இருந்து ஜெபம் பண்ணி இருந்தாங்களே, உபவாசத்திலும் தவத்திலும் நிலைத்திருந்த அந்த அன்னாளுக்கு எத்தனை வயசு? 84 வயது நிறைஞ்சிய ஒரு இளம் பெண். யாரு? அன்னாள். இந்த வயசுல அவங்க உபவாசம் இருந்து ஆண்டவர் வேணும், அபிஷேகம் வேணும்னு ஜெபம் பண்ணாங்கன்னா நீங்க உங்களால ஜெபம் பண்ண முடியுமா முடியாதா? 80 வயசுக்கு மேல இங்க யாரா இருக்கிறீங்கன்னா, யாரா இருக்கிறீங்க? கை தூங்க பார்க்கும். யாரும் இருக்க மாட்டீங்க. அப்போனா நீங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு தகுதி இருக்குது. எதுக்கு? உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறதுக்கு. முட்டி போடு, கையை உயர்த்து உபவாசம் இரு, ஜெபம் பண்ணு, என் ஆண்டவர் உன் தலையில அபிஷேகத்தை கொற்றாரா இல்லையா என்று பாருங்கள். ஹல்லேலூயா. எல்லா இறை ஊழியர்களும், ஒவ்வொரு நற்செய்தி பணியாளரும், ஒவ்வொருத்தர் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சியா வாழ்ந்த ஒவ்வொரு இறை வாக்கினரும் உபவாசம் இருந்து ஜெபம் செய்து தவம் செய்து இந்த ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, 40 நாள் இந்த தவக்காலம் முடிஞ்சிருச்சு. 40 நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ தவக்காலத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? முதல்ல இருந்ததை விட இப்போ அதிகமாக ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிட்டிங்களா? இல்லை அதை விட கம்மியாக தேட ஆரம்பிச்சுனா? ஒரு சிலர் கேட்டாங்க, என்னம்மா எப்படி ஈஸ்டர் கொண்டாட்டம்னா, ஐயோ ஃபாதர் ரொம்ப நல்லா இருந்துச்சு, 40 நாளாக கறி மீன் சாப்பிடாம என் நாக்கு செத்து போய் கிடந்துச்சு ஃபாதர். அன்னைக்கு தான் கறி மீன் எடுத்து ஆக்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதியா இருந்துச்சு. இந்த 40 நாள் குடிக்க மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, புரணி பேச மாட்டாங்க, கவை உடை உடிச்சு சீரியல் பார்க்க மாட்டாங்க, சினிமா பார்க்க மாட்டாங்க, எந்த தப்பும் நம்ம கிறிஸ்தவர்கள் பண்ண மாட்டாங்க. எத்தனை நாளைக்கு?
தவ காலத்தில் 40 நாள். அதுக்கப்புறம் பண்ற அநியாயம் அட்டூழியம் இருக்குதே, ஐயோ ஐயோ, இதுக்குன்னே தவக்கால முயற்சிகளை நீ செய்யாம இருந்தாலே நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் அங்க திருத்தலாம் இங்க திருத்தலாம், 40 நாள் ஆடாத ஆட்டத்தெல்லாம் ஆடி இதுவரை செய்யாத அத்தனை பாவத்தையும் சேர்த்து வச்சு இப்ப நீ பண்ணினா நீ உபவாசம் இருந்து ஜெபிப்பதுக்கு ஜெபம் பண்ணதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. அருமையான கிறிஸ்தவர்களே, உனக்கு அபிஷேகத்துல நிலைச்சிருக்கணும்னா தினைக்கும் நீ ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் நீ அபிஷேகத்துல இருக்கணும். ஜெபம் பண்ணி ஆண்டவரை பெற்றுக்கொள்ளணும். அப்பொழுதுதான் நீ ஆண்டவருக்கு சாட்சியாக உன்னால வாழ முடியும். ஹல்லேலூயா.